அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் காசாவுக்குள் இஸ்ரேலுடைய படைகளோடு சேர்த்து அமெரிக்காவினுடைய போர்சஸையும் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. யார் அனுப்பினாலும் பிரச்சனை இல்லை என்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேல் செய்த அட்டூழியத்தை தாண்டி எந்த ஒரு அட்டூழியத்தையும் அமெரிக்காவினுடைய போர்சஸ் செஞ்சுவிட முடியாது. அவ்வளவு அநியாயத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே வந்தா பார்த்துக்கலாம்டா, அதையும் நம்ம சந்திப்போம் என்கிற விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நெஞ்சுரத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு இன்றைக்கு காட்டமாக பதிலளித்திருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறவர் மிகவும் ஒழுக்கமான ராஜதந்திர வார்த்தைகளோடு அறிக்கைகளை வெளியிட பழக வேண்டும். ஒழுக்க ஈனமாக ஒழுக்கங்கெட்டதனமாக பேசுவதை அவர் நிறுத்த வேண்டும் என்று இன்றைக்கு அவர் மிக காட்டமாக பதிலளித்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் சொன்னதுதான் சரியான பதிலும் கூட. அதை சொல்றதுக்கு பல பேர் யோசிப்பாங்க, இவங்க அதை தெளிவாக தைரியமாக சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னா, ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு, உலகத்திலேயே நாங்க தான் வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க, அதனுடைய அதிபராக இருக்கிறவர் கண்ணியமாக அதற்குரிய ராஜதந்திர வார்த்தைகளோடு பேசணுமா இல்லையா? அதை விட்டு போட்டு தர லோக்கலுக்கு இறங்கி பேட்டை ரவுடி மாதிரி பேசினா அது சரிப்பட்டு வருமா என்கிற கருத்துல இன்றைக்கு உசாமா ஹம்தான் அவர்கள் கடும் தொனியில அதற்கு பதிலளித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தினுடைய நார்த் காசா ஜபாலியா பகுதிகளில் இருந்த கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய டிரெக்டர் ஜெனரலாக செயல்பட்ட டாக்டர் அபூ சஃபியா அவர்கள் தற்போது இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு வதை முகாமுக்குள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த செய்தியை அறிந்து கொண்ட டாக்டர் அபூ சஃபியாவினுடைய தாயார் ஹார்ட் அட்டாக்ல இன்றைக்கு மரணித்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி அறுபதாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியிலே நமக்கெல்லாம் நினைவிருக்கும், எதிர்வருகிற இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய அடுத்த ஜனாதிபதியாக தற்போது தேர்வாகி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பதவியேற்புக்கு முன்பதாக பல சலசலப்புகள் சர்வதேச மட்டத்திலே நிகழ்ந்து வருவதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக மத்திய கிழக்கு விவகாரத்தில், காசா விவகாரத்தில் அவர் இஸ்ரேல் பக்கம் எப்போதும் இழுத்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு காட்சியை வெளிப்படுத்தி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகி இருக்கிறார். இதனுடைய பின்னணியில் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீடு இருக்கிறது என்பதை சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றன. ஜஸ்டின் ட்ரூடோவை பொறுத்தவரையில் இளம் தலைவராக கனடாவின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர். ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக கனடாவை ஆட்சி செய்து வந்த நிலையில தற்போது அவர் தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கிறார். இதற்கான அடிப்படை காரணங்களில் பல காரணங்களில் ஒன்றாக அமைந்ததுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள். அவர் என்ன சொன்னார்னா, கனடா தனி நாடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கனடாவை அமெரிக்காவின் இன்னொரு மாநிலமாக இணைக்க வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி இருந்தது மட்டுமல்லாமல், கனடாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருட்கள் அத்தனைக்கும் அதிகூடிய வரி விதிப்பையும் அவர் செய்ய இருப்பதாக அறிவித்திருந்தார். இதுவெல்லாம் கலந்து பகிர்ந்துதான் அவருடைய இந்த பிரச்சனையில அவர் தற்போது பதவி விலக நேரிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பனாமா கால்வாய் விவகாரத்தில் தங்களுடைய இராணுவத்தை அனுப்புவதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அமெரிக்காவினுடைய பதவியேற்க இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடிக்கடி பேசி வருகிறார். இறுதியாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த மூன்று விவகாரங்களையும் ஒரு சேர பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினார் காசா விவகாரமாக, அதற்கு காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்ன பதிலளித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்பதாக, இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கொடூர தாக்குதல்களில் பாலஸ்தீனத்திலே ஐம்பத்தி ஒரு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஹான் யூனுஸ் பகுதிகளில் மாத்திரம் இரவோடு இரவாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வருத்தத்தை தரக்கூடிய செய்திகளாக பதிவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளில் இன்றைக்கு மாத்திரம் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக நாற்பத்தி ஐந்து அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது, அரெஸ்ட் பண்ணி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படியான நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கைகள் தொடர்ந்து அதே கோரிக்கையாக வலுத்து வருகிறது. என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, நாங்கள் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், நிரந்தர போர் நிறுத்தம் வர வேண்டும், காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன எல்லைக்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிந்தைய எங்களுடைய நாடு எங்களுக்கு வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் பதவி ஏற்பதற்கு தயாராக இருக்கிற அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திரும்ப திரும்ப என்ன சொல்லி வர்றாருன்னா, எதிர்வருகிற இருபதாம் தேதிக்கு முன்பதாக பாலஸ்தீனத்திற்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்யவில்லை என்று சொன்னால் காசாவுக்குள் ஒரு நரகத்தை பார்ப்பீர்கள் என்கிற ஒரு செய்தியை அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வந்திருந்தார். அதற்கு அப்போதே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பதிலளித்து விட்டது, காசாவிலே இனிமேல் பார்ப்பதற்கு எந்த நரகமும் இல்லை, நரகத்தின் உச்சத்தை தான் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவு அழிவை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்பதை மிக தெளிவாக நெஞ்சுரத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி பதிலளித்திருந்தார்கள். இந்த நிலையில தான் மீண்டும் அவர் நேற்று நடத்தி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், இஸ்ரேலிய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்யவில்லை என்று சொன்னால் காசாவில் இருக்கக்கூடிய நரகம் வெடித்து சிதறும் என்கிற ஒரு வார்த்தை அவர் சொன்னதையே கொஞ்சம் மாடிஃபிகேஷனோடு என்ன பண்ணியிருக்கிறார்னு கேட்டா, காசாவில் நரகம் உண்டாக்கப்படும் என்று சொன்னவர் காசாவில் இருக்கிற நரகம் வெடித்து சிதறும் என்கிற வார்த்தையாக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த தொடரில் தான் ஜஸ்டின் ட்ரூடோவை பற்றி அவர் பேசுறாரு, அதே மாதிரி பனாமா கால்வாய் திட்டத்தை பற்றியெல்லாம் அவர் பேசுறாரு. இதுல அவர் பேசும்போது அவருடைய பேச்சில் சொல்ல வருகிற செய்தியாக என்ன புரிதலுக்கு வர முடிகிறது என்று சொன்னால், சில நேரங்களில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் காசாவுக்குள் இஸ்ரேலுடைய படைகளோடு சேர்த்து அமெரிக்காவினுடைய போர்சஸையும் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. யார் அனுப்பினாலும் பிரச்சனை இல்லை என்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேல் செய்த அட்டூழியத்தை தாண்டி எந்த ஒரு அட்டூழியத்தையும் அமெரிக்காவினுடைய போர்சஸ் செஞ்சுவிட முடியாது. அவ்வளவு அநியாயத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே வந்தா பார்த்துக்கலாம்டா, அதையும் நம்ம சந்திப்போம் என்கிற விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நெஞ்சுரத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி நின்று கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி பேசியதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான், தலைவர்கள் ஒருவர்னா இவர் தான் அவுட் ஆஃப் காசாவுல இருந்து ஊடகங்களுக்கு பேசக்கூடியவர். காசா எல்லைக்குள்ள ஏதாவது நடந்தால், பாலஸ்தீன எல்லைக்குள்ள ஏதாவது நடந்தால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்திகளை ஊடகங்களுக்கு பேசுகிற இடத்துல அபு உபைதா நியமிக்கப்பட்டிருக்கிறார். ராணுவ ஊடக பேச்சாளர் அவர். வெளிநாடுகளில் இருந்து பாலஸ்தீனம் தொடர்பான காசா தொடர்பான செய்திகளை வெளியிடக்கூடிய இடத்துல நியமிக்கப்பட்டிருக்கிறவர் தான் உசாமா ஹம்தான் அவர்கள். இன்றைக்கு இவர் வளமையில் லெபனானில் இருக்கக்கூடியவர். இன்றைக்கு அல்ஜீரியாவில் ஒரு பயணத்தில் இருக்கும் போது அல்ஜீரியாவில் வைத்து அங்கிருக்கக்கூடிய ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்குத்தான் அவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு இன்றைக்கு காட்டமாக பதிலளித்திருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறவர் மிகவும் ஒழுக்கமான ராஜதந்திர வார்த்தைகளோடு அறிக்கைகளை வெளியிட பழக வேண்டும். ஒழுக்க ஈனமாக ஒழுக்கங்கெட்டதனமாக பேசுவதை அவர் நிறுத்த வேண்டும் என்று இன்றைக்கு அவர் மிக காட்டமாக பதிலளித்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் சொன்னதுதான் சரியான பதிலும் கூட.
அதை சொல்றதுக்கு பல பேர் யோசிப்பாங்க. இவங்க அதை தெளிவாக தைரியமாக சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னா, ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு, உலகத்திலேயே நாங்க தான் வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க. அதனுடைய அதிபராக இருக்கிறவர் கண்ணியமாக அதற்குரிய ராஜதந்திர வார்த்தைகளோடு பேசணுமா இல்லையா? அதை விட்டு போட்டு தர லோக்கலுக்கு இறங்கி பேட்டை ரவுடி மாதிரி பேசினா அது சரிப்பட்டு வருமா என்கிற கருத்துல இன்றைக்கு உசாமா ஹம்தான் அவர்கள் கடும் தொனியில அதற்கு பதிலளித்திருக்கிறார். என்னன்னா, இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிக்கை தொடர்பாக ஈஜிப்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர்கள், அதுபோன்று மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பல ஆய்வாளர்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நாங்க அமெரிக்கா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதினா நான் சொன்னா நீங்க எல்லாரும் கேட்கணும் என்கிற விதமாக, சார் சொல்லுங்க கட்டுப்பட்டு போறோம் என்கிற விதமாக எல்லாரும் இருக்கணும்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. அது பொதுமக்கள்கிட்ட வேணும்னு அவர் நினைக்கலாம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினிடத்தில் அவருடைய இந்த ஆட்டம் வெற்றி அளிக்காது என்பதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாகவும் இருக்கிறது. ஒப்பந்தம் ஒன்றை எட்டுவதற்காக சமாதான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது அனைத்து சமாதான நடவடிக்கைகளையும் சீர்குலைக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. எனவே டொனால்ட் ட்ரம்ப் எங்களுக்கல்ல எச்சரிக்கை விடுக்க வேண்டும், நெத்தன்யாகுக்கு தான் எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்கிற செய்தியையும் அவர் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கே என்கிற உரிமை பிரகாரம் எங்களுக்கு தர வேண்டும், தராத பட்சத்தில் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று நெஞ்சை நிமிர்த்தி டொனால்ட் ட்ரம்புக்கு இன்றைக்கு பதிலளித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஊடகவியலாளர்கள் கத்தாரில் நடைபெற்று வரக்கூடிய சமாதான பேச்சுவார்த்தை தொடர்பாக ஒசாமா ஹம்தானிடத்தில் கேட்ட நேரத்தில் அது தொடர்பாக அவர் எந்த அப்டேட்டையும் வழங்கவில்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டி இருக்கிறது. இப்படியான நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தினுடைய நார்த் காசா ஜபாலியா பகுதிகளில் இருந்த கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய டிரெக்டர் ஜெனரலாக செயல்பட்ட டாக்டர் அபூ சஃபியா அவர்கள் தற்போது இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு வதை முகாமுக்குள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த செய்தியை அறிந்து கொண்ட டாக்டர் அபூ சஃபியாவினுடைய தாயார் ஹார்ட் அட்டாக்ல இன்றைக்கு மரணித்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்தியும் வெளியாகி இருக்கிறது. டாக்டர் அபூ சஃபியா அவர்கள்தான் மொத்தமாக கமால் அத்வான் மருத்துவமனையை நிர்வகித்துக் கொண்டிருந்தார். அந்த மருத்துவமனை ஊடாகத்தான் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு இத்தனை நாட்களாக ஒரு வருடமும் மூன்று மாதங்களுமாக எந்த விதத்திலேயாவது அவர் மருத்துவ பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டு வதை முகாமில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்ன விதமான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது, அவர் எங்கே இருக்கிறார் என்கிற எந்த தகவல்களும் இதுவரைக்கும் உலகுக்கு தெரியவில்லை என்பதையும் நாம் மீண்டும் கவனத்தில் கொண்டு வர வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கண்டனத்தை கத்தார் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற பணியை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதனுடைய இரண்டாம் கட்ட பணியாக இன்றைக்கு கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவில் இருக்கக்கூடிய இந்த பத்ரியா பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு பகுதியினருக்கு நீங்கள் தந்திருக்கக்கூடிய சதக்கத்துல் ஜாரியா நிலையான தர்மங்களை கொண்டு இந்த உதவிகளை செய்து கொண்டிருப்போம். அதனுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கத்தாரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், ரொம்ப அமைதியாக எல்லாவற்றையும் அணுகக்கூடிய ஒரு நாடு. சர்வதேச மட்டத்தில் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு தற்போது முன்னிற்கக்கூடிய ஒரு நாடாக கத்தார் தான் இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் நார்வே எதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த வேலையை தற்போது கத்தார் செய்து கொண்டிருக்கிறார்கள். சவுதி தொடர்பான சில பேச்சுவார்த்தைகளையும் அவர்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஆப்பிரிக்கா கண்டத்தில் நடக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்க தான் முன்னின்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை நடத்துகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விவகாரத்திலும் அவர்கள் தான் நடுவராக இருந்து பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்கள் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிந்த விவகாரம். இந்த நிலையில நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம் ஒரு மேப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு அறிக்கையோடு சேர்த்து ஒரு வேர்ல்டு மேப்பினுடைய தங்களுடைய இஸ்ரேல் நாடு என்கிற ஒரு மேப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த மேப்ல இவ்வளவு காலமாக இருந்த இடங்களை தாண்டி மேலதிகமாக பல இடங்களையும் இணைத்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும், கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற ஒன்றை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம், பரந்துபட்ட இஸ்ரேலை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பரந்துபட்ட இஸ்ரேலுக்குள்ள சவுதி அரேபியா முழுவதுமாக அடங்கும், சவுதியை மொத்தமாக கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இந்த மாதிரியான ஒரு திட்டத்திற்குள்ள இப்ப அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மேப்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஜோர்தானுடைய பல பகுதிகளையும் இஸ்ரேலாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே விரைவில் அவர்கள் ஜோர்தானுடைய பகுதிகளுக்கும் தாக்குதல்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஜோர்தானுடைய பகுதிகள் மட்டுமல்லாமல் முழு பாலஸ்தீனத்தையுமே இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கிறார்கள். லெபனானுடைய பகுதிகளை இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கக்கூடியவர்கள் சிரியாவில் இதுவரைக்கும் அவர்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் அது இஸ்ரேல் தான் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது இருக்கிற இஸ்ரேல் அல்ல இஸ்ரேல், இதை தாண்டி லெபனானுடைய பல பகுதிகளை அவங்க கையிலேயே இல்லாத பகுதிகள், ஜோர்தானுடைய பல பகுதிகள் இப்போ அவங்க கையிலேயே கிடையாது, இதையெல்லாம் சேர்த்து இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு எதிராகத்தான் மிக கடுமையான கண்டனத்தை கத்தார் வெளியிட்டிருக்கிறது. அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு வரலாற்று தவறை செய்கிறது இஸ்ரேல். தங்களுடைய நாடு என்று சொல்லி இப்படி அறிவித்துக் கொள்வது எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இஸ்ரேலுடைய செயல்பாடுகள் வரம்பு மீறி போய்கொண்டிருக்கிறது.
என்கிற செய்திகளை இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய கத்தாருடைய அரசாங்கம் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள் இருக்கக்கூடிய பயங்கரவாத சிந்தனை கொண்டவர்கள் தான் இவற்றை தோற்றுவித்து மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை உண்டாக்குகிறார்கள் என்கிற கண்டனத்தை அதிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த இஸ்ரேலுடைய அறிக்கை தொடர்பாக இதுவரைக்கும் சவுதி அரேபியா வாய் திறக்கவில்லை, வேறு எந்த அரபு நாடுகளும் வாய் திறக்கவில்லை, ஏன் சிரியா கூட இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை. ஜோர்தானுடைய வெளிவிவகார அமைச்சர் மாத்திரம் உங்களுடைய இந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்கொள்ள முடியாம எல்லாம் அவங்க ஒன்றும் கிழிக்க முடியாது. ஏன்னா ஜோர்தான் ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவான கவர்மெண்ட். எனவே அவங்க இஸ்ரேல் நினைச்சான்னா உள்ள பூந்து தேவையானதை பிடிச்சிக்கிருவான். அப்ப அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, கைகட்டி வாய் பொத்தி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கணுமே தவிர குறைந்தபட்சம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை போன்று கூட அவர்களால் எதிர்த்து நிற்க முடியாது என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவனிக்க வேண்டும். எது எப்படி போனாலும் இஸ்ரேல் தன்னுடைய இலக்காக இருக்கக்கூடிய தி கிரேட்டர் இஸ்ரேலை நோக்கி நகர்கிறது என்பதை மிக தெளிவாக பார்க்க முடிகிறது. அரபு நாடுகளோ பாட்டும் கூத்தும் கும்மாளமுமாக உலக ஆசையில் மூழ்கிக் கொண்டு தங்களுடைய இடங்களை எல்லாம் தொடர்ந்து இழப்பதற்கு தேவையான எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இங்கே கவனிக்க முடிகிறது. இப்படியான நிலையில என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்பது மிக முக்கியமானது. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இரண்டு முக்கிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோக்களில் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்னவென்று சொன்னால், நீங்கள் அந்த வீடியோக்களை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே பார்க்க முடியும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கிட்டத்தட்ட பதிமூன்று ஆளில்லா விமானங்களை இன்றைக்கு கைப்பற்றி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் அவங்களுடைய மிக முக்கியமான மில்லியன் டாலர் கணக்கு பெறுமதியான ட்ரோன்களாக இருக்கிற அந்த ட்ரோன்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. இங்கெல்லாம் நீங்க பார்க்க முடியும், அவர்களுடைய நிறைய ட்ரோன்களை கைப்பற்றி இருப்பது மட்டுமல்லாமல் இந்த ட்ரோன்கள்ல அவங்க கவரேஜ் பண்ணின வீடியோக்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எந்த இடத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நிற்கிறது என்கிற தகவல்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எப்படியானவர்கள் நிற்கிறார்கள், அவர்களுடைய நிலை எப்படி, அவர்களுடைய ஆயுதங்கள் என்னென்ன இருக்கிறது என்கிற வரைக்கும் எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவ பிரிவினுடைய போராளிகள் காசாவினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ரஃபாவுக்கு கிழக்கே பல எதிரி வாகனங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ வெஹிக்கிள்கள் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அல் ஜாக்ரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ வெஹிக்கிள்கள் மீது ஆல்ரெடி அவங்க தயாரித்து வைத்திருந்த கன்னி வெடிகள் வைக்கப்பட்டு அந்த வாகனங்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டதில் கிட்டத்தட்ட ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஜூரல் தீக் என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கட்டளை மையத்தின் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அறுபது மில்லிமீட்டர் கொண்ட மோட்டார் குண்டுகளால் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் காசா பகுதிகளில் இருந்து இஸ்ரேலை நோக்கி இரண்டு ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்களே ஒப்புக்கொண்டு அறிவித்திருப்பதையும் பார்க்க முடியும். தொடர்ந்தும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட இஸ்ரேலை நோக்கி தொடர் ஏவுகணை தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி வரக்கூடிய அதே நேரத்தில் பைத் ஹனூன் பகுதிகளில் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை தாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், வடக்கு காசா, நார்த் காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு புதிய படைப்பிரிவுகளை நிறுவி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த படைப்பிரிவுகளுக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் மிக துல்லியமான அனுபவம் கொண்டவர்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் பல காலம் போராட்டங்களில் பங்கெடுத்து ஆயுத பயிற்சிகளில் ஈடுபட்ட இராணுவ திறன் மிக்க அனுபவசாலிகள் தலைமையில தான் பல படைப்பிரிவுகள் வடக்கு காசாவில் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களும் ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. வடக்கு காசாவில் நிறைய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்திருக்கிறார்கள். ஒன்றையுமே இஸ்ரேலால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தக்கூடிய தாக்குதல்களில் நிறைய தாக்குதல்கள் இஸ்ரேலே நடத்திய தாக்குதல்களில் வெடிக்காத குண்டுகளை கொண்ட மறு தாக்குதலாக இருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இந்த தாக்குதல் ஆரம்ப கட்டங்களிலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை அவங்களே சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ரிவர்ஸ் என்ஜினியரிங் மெத்தட்ல நாங்கள் பயன்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி வெடிக்காத ஆயுதங்களை எடுத்து வைத்து அதை பிரித்து மேய்ஞ்சி அதில் இருந்து ஆயுதங்களை தயாரித்து மீண்டும் தாக்குதல்களை நடத்தக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது இஸ்ரேலுடைய ஆயுதங்களை கொண்டே இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு யமனுடைய பகுதிகளை நோக்கி ஏழு தாக்குதல்களை அமெரிக்க பிரித்தானிய கடற்படையினர் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய அழிவு விவரங்கள் என்ன என்பது இன்னும் வெளிவரவில்லை. அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு எந்த தாக்குதல்களையும் இஸ்ரேலை நோக்கி நடத்தவில்லை. அது தொடர்பான எந்த செய்திகளும் இன்றைக்கு வெளிவரவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே. அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.